வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு மணி நேரத்துக்கு $15 தான் ஊதியம், முதல்வர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கனடாவை அதிர வைத்த 1.8 மில்லியன் திருட்டு, மாபெரும் வாகன கொள்ளை, சிக்கிய கில்லாடிகள். 17 வயது மாணவன் கேட்ட ஒரு கேள்வியால் வெடித்த சர்ச்சை, மாகாண முதலமைச்சர் முன்னால் மாணவனுக்கு அரசு அதிகாரி மிரட்டல். 15 மாத குழந்தையின் மரணத்தில் திடீர் திருப்பம், குழந்தையை கொன்றது தாயா? 8 நாள் விசாரணைக்கு பின் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். ஒரே வாரத்தில் 3 வங்கிகள் காலி, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஆல்பர்டா மாகாணம் நாட்டிலேயே மிக குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கும் மாகாணமாக மீண்டும் பதிவாகியுள்ளது. இதுகுறித்த விவகாரத்தில் மாகாண முதல்வர் டேனியல் சிமித் தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். அக்டோபர் 1 முதல் கனடாவின் மனிடோபா, சஸ்கட்சுவன், நோவாஸ்கோஷியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு போன்ற மாகாணங்களில் குறைந்தபட்ச ஊதிய உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த மாற்றத்தின் விளைவாக ஆல்பர்டாவின் தற்போதைய மணித்தியாலத்திற்கு $15 என்ற ஊதியம் கனடாவிலேயே மிக குறைந்தபட்ச ஊதியமாக மாறியுள்ளது. எனினும் இதுகுறித்து தாம் வருத்தப்படவில்லை என முதல்வர் டேனியல் சிமித் தெரிவித்துள்ளார். ஏனைய மாகாணங்களுடன் ஒப்பிடுகையில் அல்பர்டாவில் மாகாண விற்பனை வரி இல்லாதது போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் நன்மைகள் மக்களுக்கு வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துவது இளைஞர்கள் மத்தியில் காணப்படும் வேலையின்மை பிரச்சினைக்கு தீர்வாக அமையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அல்பர்டாவில் வழங்கப்படும் ஏனைய சலுகைகள் காரணமாக குறைந்தபட்ச ஊதியம் குறைவாக இருப்பது ஒரு பெரிய பிரச்சினை இல்லை என்பதை அவரது கருத்தாக மாறியுள்ளது. கனடாவின் சால்ஸ்பரி நகரின் ஒரே மளிகை கடை தீ விபத்தில் முற்றிலுமாக இருந்து சாம்பலானது. இந்த சம்பவத்தால் அத்தியாவசிய தேவைகளுக்கு உள்ளூர் மக்கள், குறிப்பாக மங்டன் போன்ற நகரங்களுக்கு செல்ல முடியாத முதியவர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். ஆனால் இந்த இக்கட்டான சூழலில் பக்கத்து ஊரான பெச்சேக்குடியா நகரின் ஃபுட்லேண்ட் மளிகை கடை சால்ஸ்பரி மக்களுக்கு இலவச டெலிவரி சேவையை அறிவித்து மனித நேயத்தை வெளிப்படுத்தியுள்ளது. நாங்கள் ஒரே சமூகம் என அவர்கள் கூறியுள்ளனர். 52 வருட அனுபவமுள்ள ஊழியரான லோயிட் கில்லம் இது தனது வாழ்வில் பார்க்கும் இரண்டாவது பேரழிப்பு என்று வேதனையுடன் குறிப்பிட்டார். இதனிடையே தாய் நிறுவனமான லோப்லாஸ் சால்ஸ்பரியிலிருந்து ரிவர் வியூக்கு 2 வாரங்களுக்கு இலவச ஷட்டில் பேருந்து சேவையும் ஏற்பாடு செய்துள்ளது. மக்கள் இந்த உதவிகளை பாராட்டி வரும் நிலையில் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ஸ்பிரிங் வாட்டர் டவுன்ஷிப்பில் புதன்கிழமை மாலை 4 மணியளவில் நடந்த கோர விபத்தில் 36 வயதுடைய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கவுண்டி சாலை 27இல் பயணிகள் வாகனம் ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர் ஸ்பிரிங் வாட்டரைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஒன்டாரியோ மாகாண காவல்துறை இந்த விபத்து குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. இதன் காரணமாக கவுண்டி சாலை 27 தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பாக அல்லது தகவல் வீடியோ ஆதாரம் வைத்திருப்பவர்கள் 1-888-310-1122 என்ற எண்ணில் OPP போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மாகாண போலீசாரின் தகவல்படி புதன்கிழமை காலை ஒரேஞ்ச்வில் மற்றும் ஷெல்போர்ன் நகரங்களுக்கிடையே பல வாகனங்கள் மீது ஒரு வாகனம் மோதிய சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தற்போது பிரிம்ரோஸ் பகுதியில் உள்ள ஹைவே 10 மற்றும் ஹைவே 89 சந்திப்பில் தொழில்நுட்ப விபத்து புலனாய்வாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதால் அந்த பகுதியை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விசாரணை காரணமாக ஹைவே 10 வடக்கு நோக்கிய பாதை மற்றும் 30வது சைட் ரோட் பகுதியில் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது. சாலை மீண்டும் திறக்கப்படும் நேரம் அறிவிக்கப்படாததால் சாரதிகள் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் மொன்றியல் பகுதியில் $1.8 மில்லியன் மதிப்புள்ள வாகன திருட்டுடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கியூபெக் மாகாண காவல்துறை அறிவித்துள்ளது. 40 மற்றும் 59 வயதுடைய இந்த சந்தேக நபர்கள் கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதி ஜொலியட் நீதிமன்றத்தில் தாமாகவே முன்னிலையானதை அடுத்து காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2024 டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்ட விசாரணையின் தொடர்ச்சியாகவே இந்த கைது நடவடிக்கை அமைந்துள்ளது. முதற்கட்ட சோதனையில் $1 மில்லியன் மதிப்புள்ள வாகனங்கள் மீட்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 25 அன்று நடந்த மேலதிக சோதனையில் மீட்கப்பட்ட வாகனங்களின் மொத்த மதிப்பு $1.8 மில்லியன் அதிகரித்துள்ளது. மீட்கப்பட்டவற்றில் எஸ்யூவிக்கள், டிராக்டர் மற்றும் ஸ்னோ மொபைல்கள் போன்றவையும் அடங்கும். சந்தேக நபர்கள் மீது குற்றம் மூலம் கிடைத்த சொத்தை வைத்திருத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் கல்கரி நகரில் நடந்த ஆளும் கட்சி கூட்டத்தில் கேள்வி கேட்ட மாணவரின் ஒளிவாங்கியை நிறுத்திய அதிகாரி அவருக்கு பிரம்படி தேவை என்று கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யுனைடெட் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி கட்சியின் கலந்துரையாடல் கூட்டத்தில் 17 வயதான எவன்லி என்ற 12ஆம் வகுப்பு மாணவர் வரவிருக்கும் ஆசிரியர் வேலைநிறுத்தம் குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது கூட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் புரூஸ் மேக் அலிஸ்டர் மாணவரின் ஒளிவாங்கி நிறுத்தியதோடு உங்கள் பெற்றோர் உங்களை பிரம்படி கொடுத்து வளர்த்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கூட்டத்தில் இருந்தவர்கள் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த அவமானகரமான பேச்சுக்கு தனது தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு வராதது ஏமாற்றம் அளிப்பதாக அந்த மாணவர் கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரி மேக் அலிஸ்டர் சமூக வலைதளத்தில் பொது மன்னிப்பு கேட்ட நிலையில் மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் இந்த விவகாரம் அத்துடன் முடிந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இது பேச்சுரிமை மீதான தாக்குதல் என்றும் அந்த அதிகாரியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. மாணவர்களின் எதிர்காலம் குறித்த தனது கேள்விக்கு இப்படியொரு பதில் கிடைத்தது கனடாவின் ஜனநாயகத்துக்கே அவமானம் என அந்த மாணவர் வேதனை தெரிவித்துள்ளார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் ஒரு வாரத்துக்குள் 3 வங்கிகளில் ஆயுதமேந்திய கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த தொடர் கொள்ளைகளுக்கு ஒரே நபரே காரணம் என RCMP காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். முதல் கொள்ளை சம்பவம் கடந்த செப்டம்பர் 25 வியாழக்கிழமை அன்று ரெட்டீர் நகரின் மத்தியிலுள்ள ஸ்கோஷபேங்க் வங்கியிலும், அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கொள்ளை சம்பவம் செப்டம்பர் 27 சனிக்கிழமை அன்று ஏர்ட்ரீர் நகரின் மெயின் ஸ்ட்ரீட் சவுத்தில் அமைந்துள்ள சர்வீஸ் கிரெடிட் யூனியன் வங்கியிலும், மூன்றாவது கொள்ளை அக்டோபர் 1 புதன்கிழமை அன்று பேம்பில் உள்ள பவுவெலி கிரெடிட் யூனியன் வங்கியிலும் இடம்பெற்றுள்ளது. இந்த மூன்று சம்பவங்களிலும் சந்தேக நபர் துப்பாக்கியுடன் வங்கிக்குள் நுழைந்து பணத்தை மிரட்டி பெற்றுள்ளார். இவர் ஒரு ஜாக்கெட் அணிந்திருந்ததுடன் தனது முகத்தை நீல நிற சர்ஜிக்கல் மாஸ்க் கொண்டு மறைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் சம்பந்தப்பட்ட நகரங்களின் RCMP அலுவலகங்களையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அல்பர்டாவில் பாடசாலைகள் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மாகாண அரசுடனான ஒப்பந்தத்தை கிட்டத்தட்ட 90% ஆசிரியர்கள் நிராகரித்துள்ளதால் அக்டோபர் 6ஆம் தேதிக்கு பிறகு எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தம் தொடங்கலாம். இந்த வேலைநிறுத்தம் சுமார் 7 லட்சம் மாணவர்களை பாதிக்கும் என்பதோடு வகுப்புகள், பாடசாலை பேருந்துகள் மற்றும் இதர செயல்பாடுகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும். இதனால் தங்களுக்கு சிரமம் ஏற்படும் என்றாலும் ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஆதரிப்பதாக பெற்றோர்கள் கூறுகின்றனர். ஆசிரியர்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய நேரம் இது என்று பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கு பதிலடியாக 12 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் பெற்றோருக்கு வாரத்துக்கு $150 வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆனால் இது பேச்சுவார்த்தையை தவிர்ப்பதற்கான ஒரு திசை திருப்பல் முயற்சி என்று ஆசிரியர் சங்கமும் நிபுணர்களும் விமர்சித்துள்ளனர். நிலைமை உறுதியற்றதாக இருப்பதால் எட்மண்டன் நகரம் தொடக்க வயது குழந்தைகளுக்காக தற்காலிக பகல் நேர முகாம்களின் பட்டியலை தொகுத்துள்ளது. எட்மண்டன் பலிஷு மற்றும் கன்சர்வேட்டரி மற்றும் யோன் வால்டர் மியூசியம் ஆகியவை 6 முதல் 10 வரையிலான குழந்தைகளுக்கான முகாம்களை நடத்துகின்றன. ஃபோர்ட் எட்மண்டன் பார்க் மற்றும் ஒயிட்மட் பார்க் ஆகியவை 6 முதல் 12 வயது வரையிலான நிகழ்ச்சிகளை வழங்கும். இந்த திட்டங்கள் அனைத்தும் கட்டணத்துடன் கூடியவை. ஆனால் பாடசாலைகள் மூடப்படும் வரை பதிவு செய்வது இலவசம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15 மாத குழந்தை உயிரிழந்தது தொடர்பான மானுஷ கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக குழந்தையின் தாயே மரணத்துக்கு காரணம் என எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளார். 2015 நதேனியல் மக்லேலன் என்ற குழந்தை இறந்த வழக்கில் குழந்தையை பராமரித்த மெக்கின் வான்குஃப் என்ற பராமரிப்பாளர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் சாட்சியமளித்த குழந்தையின் தாயான ரோஸ் வேண்ட வீலிடம் 7 நாட்கள் குறுக்கு விசாரணை நடத்தப்பட்டது. குழந்தையின் தலையில் காயம் ஏற்பட தாயே காரணம் என்றும் அவர் பழியை பராமரிப்பாளர் மீது திசை திருப்ப பார்க்கின்றார் என்றும் வாதிட்டுள்ளார். இதை மறுத்த தாய் குழந்தை கீழே விழுந்ததாக பராமரிப்பாளர் தான் கூறினார். என் மகனின் மீதுள்ள அன்பு காரணமாகவே அவனுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய போராடுகின்றேன் என்று உருக்கமாக தெரிவித்துள்ளார். சம்பவம் நடந்த 6 ஆண்டுகளுக்கு பிறகு 2021 பராமரிப்பாளர் மீது குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அவர் குற்றமற்றவர் என வாதிடும் நிலையில் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் புதன்கிழமை முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின்படி ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச ஊதியம் 20 சென்ட்கள் உயர்த்தப்பட்டு $16 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தின் வேலைவாய்ப்பு தர நிர்ணய சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்ச ஊதியம் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த வகையில் மனிடோபாவின் 2024ஆம் ஆண்டுக்கான 1.1% பணவீக்க விகிதத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கான ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனிடோபாவை தொடர்ந்து ஒன்டாரியோ, சஸ்கட்டுவன், நோவா ஸ்கோஷியா மற்றும் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு ஆகிய மாகாணங்களிலும் புதன்கிழமை முதல் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்கப்படுகிறது. British Columbia, New Brunswick, Newfoundland மற்றும் லாப்ரடோர் மற்றும் கியூபெக் ஆகிய மாகாணங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே தங்கள் குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்திவிட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் அல்பர்டா மாகாணம் இந்த ஆண்டு தனது குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகரிக்கவில்லை. அங்கு ஒரு மணி நேரத்துக்கான ஊதியம் $15 உள்ளது. இது தற்போது கனடாவிலேயே மிக குறைவான குறைந்தபட்ச ஊதியமாகும். புதன்கிழமை லேக்ஷோரில் இடம்பெற்றுள்ள ஒரு திருட்டு சம்பவம் தொடர்பாக எசெக்ஸ் கவுண்டி போலீசார் சந்தேகத்துக்குரிய நபர் ஒருவரை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த திருட்டு சம்பவம் தொடர்பான மேலதிக விவரம் எதுவும் போலீசாரால் வெளியிடப்படவில்லை. சந்தேகத்துக்குரிய நபர்களை உங்களுக்கு அடையாளம் தெரிந்தால் லேக்ஷோர் OPP போலீசாரை 1-888-310-1122 என்ற தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். பிரம்டனில் தனது முன்னாள் காதலியின் 5 வயது மகனை கொடூரமாக தாக்கிக் கொல்ல முயன்ற 35 வயதான டயான் ஸ்மார்ட் என்பவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2018 நடந்த இந்த சம்பவத்தில் முன்னாள் காதலி தன்னை நிராகரித்ததால் பழிவாங்கும் நோக்கில் ஸ்மார்ட் இந்த கொடூர செயலை செய்துள்ளார். உறங்கிக் கொண்டிருந்த சிறுவனை தனியாக ஒரு மரங்கள் நிறைந்த பகுதிக்கு அழைத்துச் சென்று அவனது தலை மற்றும் உடல் மீது பலமுறை ஏறி மிதித்து கொல்ல முயன்றுள்ளார். சிறுவன் இறந்துவிட்டதாக நினைத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய அவர் எதுவும் தெரியாதது போல் நடித்துள்ளார். பின்னர் காவல்துறையினரால் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட சிறுவன் நீண்ட சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் நடக்கவும் பேசவும் கற்றுக்கொண்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இது ஒரு அர்த்தமற்ற மற்றும் கொடூரமான குற்றம் என்று கூறி ஸ்மார்ட்டுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். குற்றவாளிக்கு பரோல் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மேலும் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.